Hi friends, welcome to our channel. நான் இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில் இருக்கிற அண்ணா விளையாட்டு அரங்கம் அங்கே தான் இருக்கிறேன். இது வந்து கவர்மெண்டால் நடத்தக்கூடிய விளையாட்டு அரங்கம். இங்கே வந்து என்னென்ன இருக்குது, அப்புறம் இங்கே வந்து எப்படி சேர்றது, அதுக்கப்புறம் எப்படி இங்கே என்ன என்ன ஃபெசிலிட்டி என்னென்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அந்த டீ டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். நண்பர்களே, ஒவ்வொரு வீட்லேயும் விளையாட்டில் ஆர்வம் இல்லாத குழந்தைகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி விளையாட்டில் நல்ல ஆர்வமுள்ள குழந்தைகளுக்கு வந்து சிறப்பு பயிற்சி கொடுத்து உலக அளவில் ஃபேமஸ் ஆக்கி விடுறதுக்காக வேண்டி தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம்னு சொல்லி ஒன்று அமைச்சு, அது வந்து எல்லா மாவட்டத்துலையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில மாவட்டத்தை தவிர மேக்சிமம் எல்லா மாவட்டத்திலையுமே இருக்கும். அந்தந்த மாவட்டத்தில் இதே மாதிரி விளையாட்டு அரங்கம் அமைச்சு அவங்க வந்து அந்த மாணவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து அவங்க வந்து மாவட்ட அளவு, அதுக்கப்புறம் மாநில அளவு, தேசிய அளவு இந்த மாதிரி போட்டிகளில் வந்து கலந்துக்கிட வைப்பாங்க. அதில் வந்து அதில் நிறைய மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. இந்த மாதிரி விளையாட்டு வீரர்களை எப்படி உருவாக்கணும், இங்கே எப்படி கொண்டு சேர்க்கணும், அதுக்கப்புறம் இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் S T Thomas road A R line சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த அண்ணா ஸ்டேடியம்னு சொல்லி சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளதான் வந்து தூரம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் சுமார் ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஐம்பதாச்சு, எனக்கே இப்போதான் தெரியும். அதனால வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மக்களுக்கும் எடுத்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து இணைய வழியில உள்ளது, அது போக வந்து செவி வழியா கேட்டது. இதுல வந்து தவறுகள் கூட இருக்கலாம். அப்படி தவறு இருந்தா கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல நீங்க பதிவிடுங்க. முதல்ல வந்து நம்மளுடைய குழந்தையும் வந்து விளையாட்டுல வீரனா வரணும், நம்ம இங்க கொண்டு சேர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த ரெண்டு வெப்சைட் இருக்கு பாருங்க. இதுல வந்து மார்ச் மாசம் கடைசி அல்லது ஏப்ரல் மாசம் முதல் வாரத்துல உங்களுக்கு வந்து இதுல தகவல் வரும். அது போக வந்து லோக்கல் நியூஸ் பேப்பர்லையும் தகவல் வரும். அதுக்கு வந்து குறிப்பிட்ட காலக்கெடு கொடுத்துருப்பாங்க. அந்த காலக்கெடுக்குள்ள நம்ம வந்து அப்ளை பண்ணி ஓகே பண்ணணும். ஓகே பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும், இல்லைன்னா ஃபோனில் தகவல் வரும். எந்த நாளில் எந்த நேரத்தில் எங்கே போட்டி நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்ததுக்கப்புறம் நம்ம அங்கே போய் கலந்துக்கிட்டு மாவட்ட அளவிலான போட்டியில் நம்ம வெற்றி பெறணும். இது பார்க்கறதுக்கு பெரிய கஷ்டமான காரியமாக தெரியலாம், ஆனால் இது பெரிய கஷ்டம் இல்லை. நீங்களும் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக இது வந்து முடியும். அதாவது இங்கே வந்து நிறைய மாணவர்களை பார்க்க முடியுது. அதாவது படிப்பறிவு ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்து கூட அவங்க அப்ளை பண்ணி இங்கே வந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே இணைய வழி அப்படிங்கிறதுனால நம்ம செய்யறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். அதாவது ரெண்டு விதமான போட்டி வச்சிருப்பாங்க. அதில் ரெண்டுலேயுமே நம்ம ஜெயிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து மாவட்ட அளவிலான போட்டியில் நம்ம வந்து நம்மளுடைய ஸ்கில்ஸ், அதாவது உடற் தகுதி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக வேண்டி மாவட்ட அளவிலான போட்டி வைப்பாங்க. அதில் நம்ம வெற்றி பெற்றுட்டோம்னு சொல்லி சொன்னால் அடுத்த கொஞ்ச நாள்லேயே வந்து ஸ்டேட் லெவலில் உள்ள போட்டி வைப்பாங்க. அதுலேயும் நம்ம போய் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் நமக்கு கவுன்சிலிங் மூலமாட்டு ஏதாவது ஒரு மாவட்டத்தில் நமக்கு இதே மாதிரி ஒரு விடுதி, அதுக்கப்புறம் விளையாட்டு பயிற்சி எல்லாமே நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. உங்களுடைய குழந்தைக்கு எந்த விளையாட்டில் ஆர்வமாக இருக்கோ அந்த விளையாட்டில் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை சேர்த்துக்கலாம். இங்கே உள்ள ஸ்டேடியத்தில் என்னென்ன விளையாட்டுக்கெல்லாம் வந்து பயிற்சி கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து வாலிபால், ஃபுட்பால், தடகளம், ஹாக்கி, நீச்சல், அப்புறம் ஜிம்னாஸ்டிக், பாக்ஸிங், பேஸ்கெட் பால், இது மாதிரி போட்டிகளுக்கு வந்து இங்கே வந்து சிறப்பு பயிற்சி கொடுக்குறாங்க. இதுக்காக வந்து தமிழ்நாடு அரசு சிறப்பு பயிற்சியாளர்களை நியமிச்சிருக்கு. அவங்களுடைய கண்டிப்பும் அவங்களுடைய பயிற்சியையும் நான் ஒவ்வொரு பயிற்சியாளர்கள்கிட்டையும் நான் நேரடியாகவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த அளவுக்கு மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவங்க பயிற்சி வழங்குறத நீங்களே வந்து வீடியோவில் பார்க்கலாம். இங்கே உள்ள விடுதி ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி எண்பது மாணவர்கள் பக்கம் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வீதம் வந்து உணவுக்காக அரசாங்கம் வந்து செலவழிக்குது. அது போக விளையாட்டு உபகரணம் கொடுக்குது, அதுக்கப்புறம் விளையாட்டு உடைகள் கொடுக்குது. இதெல்லாம் கொடுத்து அரசாங்கம் வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கு. இங்கு பயிற்சி எடுக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள சத்தான உணவு வந்து மூணு வேளையும் கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுக்கு வேற ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னா அவங்களுடைய உடல்நிலை பாதிக்கும். அதனால அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமான சத்தான உணவு தான் மூணு வேளையும் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வீட்டில் ஆக்கின சாப்பாடு, அதாவது பிரியாணி, நெய்ச்சோறு, இல்லை அவருக்கு பிடித்தமான உணவு அந்த மாதிரி, அதாவது பயிற்சி பெறக்கூடிய மாணவருக்கு பிடித்தமான உணவையே நம்ம கொண்டு வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்து அவருடைய உடல் உபாதையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் அவர் பயிற்சி எடுக்கக்கூடிய இது வந்து அவருக்கு பின்னடைவு கொடுக்கும். அதனால் வந்து அதை எல்லாமே அவங்க வந்து இங்கே தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் ஹாஸ்டலில் அவங்க என்ன உணவு கொடுக்குறாங்களோ அதைத்தான் நம்ம சாப்பிடணும். அந்த அளவுக்கு இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் வந்து தமிழ்நாடு அரசு இன்சூரன்ஸ் வழங்கியிருக்கு. அதாவது அந்த மாணவர்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் அந்த இன்சூரன்ஸை பயன்படுத்தி மருத்துவ உதவி வந்து நம்ம அந்த இன்சூரன்ஸ் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இங்கு பயிற்சி எடுத்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவு, மாநில அளவு, தேசிய அளவிலான போட்டிகள்லையும் வந்து வெற்றி பெற்று அவங்க வந்து சாதனை படைச்சிருக்காங்க. இந்த விளையாட்டு விடுதிகள் ஆண்களுக்கு மட்டுமானதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாம், இது ஆண்களுக்கு மட்டுமானது தான். ஆனால் வந்து பெண்களுக்கு வந்து அது வேற விளையாட்டு விடுதிகள் இருக்கு. அங்கே வந்து பெண்கள் வந்து அங்கே பெண்கள் மட்டும் இருப்பாங்க. இங்க வந்து முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டும் இருப்பாங்க. இந்த விளையாட்டு விடுதியில வந்து நம்ம சேர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து தங்குற இடம் நமக்கு வந்து ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாப்பாடு மூணு நேரமும் ஃப்ரீ. அதாவது ஸ்கூல்ல வந்து படிக்கிறதுக்கு ஸ்கூல்ல உள்ள செலவு மட்டும் நம்ம பெற்றோர்கள் பார்த்துக்கணும். இந்த ஹாஸ்டல்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் நமக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. அதாவது காலையில ரெண்டரை மணி நேரம், ஈவினிங் ரெண்டரை மணி நேரம்.
இந்த ரெண்டரை மணி நேரத்தில் வந்து நம்ம வாலிபாலில் சேர்ந்துருந்தா வாலிபால் பயிற்சி நடக்கும். நம்ம வந்து அத்லெட்டிக்ஸில் சேர்ந்துருந்தா அந்த பயிற்சி நடக்கும். நமக்கு வந்து பேட்மிண்டன், அதுக்கப்புறம் ஹாக்கி, எந்த மாதிரி இதில் நம்ம சேர்ந்துருக்கோமோ அந்த பயிற்சி நமக்கு கொடுப்பாங்க. அதாவது வாரத்தில் ஆறு நாளும் வந்து பயிற்சி கொடுப்பாங்க. காலையும் மாலையும் பயிற்சி கொடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விடுமுறை. அந்த நாளில் வந்து பெற்றோர்கள் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதாவது பெற்றோர்கள் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்கனவே அவங்களுடைய ஃபோட்டோ ஒட்டின ஐடி கார்டு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஐடி கார்டை காமிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். எல்லாரும் வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்க்க முடியாது. அதாவது அந்த விடுதியை சுற்றி வந்து கண்காணிப்பு கேமரா வந்து நிறையவே பொருத்தியிருக்காங்க. இங்கே பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால அந்த பாதுகாப்பு ஏற்பாட்டில் வந்து எந்த குறையுமே இல்லைன்னு சொல்லலாம். இங்கு பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற அரசு உதவி பெறும் பள்ளியில தான் வந்து படிக்கிறாங்க.
இந்த விளையாட்டு விடுதியில் சேர்றதுக்கு வந்து ஏழாம் வகுப்பு, அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, அதுக்கப்புறம் பதினொன்றாம் வகுப்பு, இந்த நாலு வகுப்பில் உள்ள ஆட்கள் மட்டுமே சேர முடியும். அதாவது பத்தும் பன்னிரெண்டும் வராது. பத்து படிக்கும்போது அதை அந்த வருஷத்தில் அவங்க வந்து சேர்க்க மாட்டாங்க. அந்த பரீட்சை முடிஞ்சு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் சேர்த்துக்கிடுவாங்க. ஓ, அது எதுக்காக அப்படிங்கிறது தெரியலை. ஒருவேளை வந்து டென்த்தும் டுவெல்த்தும் வந்து முக்கியமான எக்ஸாம் அப்படிங்கிறதுனால இந்த விளையாட்டில் சேர்க்கும்போது அவங்களுக்கு வந்து கவன சிதைவு ஏற்பட்டு மார்க் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி அப்படி செய்கிறாங்களா என்னங்கிறது தெரியலை. ஆனால் வந்து இங்கே செவன்த்துலேருந்து படிக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து இங்கே ப்ராக்டிஸும் பண்ணுவாங்க, டென்த்தும் படிப்பாங்க, டுவெல்த்தும் படிப்பாங்க. அது அந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் டென்த்து டுவெல்த்து படிக்க போகிறீங்க அப்படின்னா மட்டும் சேர்க்க மாட்டாங்கங்கிற மாதிரி தகவல் கிடச்சிது. நானெல்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது ஆறு, குளம், அதுக்கப்புறம் கிணறு, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீச்சல் கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கிணத்துக்கெல்லாம் வந்து யாரும் குளிக்க போகிற மாதிரி தெரியலை. அதனால் பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீச்சல் பயிற்சி பள்ளியில் வந்து தான் நீச்சல் படிக்கிற அளவுக்கு இப்போ கால சூழ்நிலை மாறி போச்சு. அங்கே இந்த வாலில் பார்த்தீங்கன்னா நீச்சல் குள விதிமுறைகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதிமுறைகள் எழுதி வச்சுருக்காங்க. அது எல்லாமே நம்ம கவனமாக அதில் படிக்கணும். அதில் எதுவுமே வந்து தவறுதலாக நம்ம இருக்கக்கூடாது. அதில் எல்லாமே அவங்க கரெக்டாட்டு அதில் பாயிண்ட் பாயிண்டாட்டு அழகாக எழுதி வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம நீச்சல் பயிற்சிக்கு வரும்போது இதை கண்டிப்பாக நம்ம வந்து இதெல்லாம் படித்து நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்தவங்களுக்கும் இந்த மாதிரி விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்த முடியும். ஹாஸ்டல் வந்து மூணு வகையான ஹாஸ்டல் இருக்குது. அதாவது சின்ன வயசு பையங்களுக்கு, அதுக்கப்புறம் நடுத்தரமான ஆட்களுக்கு, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி மூணு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வகை என்னன்னு கேட்டிங்கன்னா சிஓஇ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸு, அதாவது தமிழில் சொல்லணும்னா முதன்மை நிலை விளையாட்டு மையம். இங்கே வந்து ஆறு, ஏழு, எட்டு இந்த மூணு வகுப்பில் உள்ளவங்களுக்கு வந்து இங்கே வந்து பயிற்சி நடக்கும். அதுக்கு நம்ம சேர்றதுக்கு வந்து அஞ்சாம் வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஆறாம் வகுப்பில் நம்ம சேர்க்கும்போது நம்ம ஆறாம் வகுப்புக்கு ஹாஸ்டலுக்கு அப்ளை பண்ணி இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா வந்து எஸ்ஹெச்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தமிழில் சொல்லணும்னா விளையாட்டு விடுதி. இந்த விளையாட்டு விடுதியில் வந்து ஏழு, எட்டு, ஒம்பது, பதினொன்று இந்த நாலு வகுப்பில் உள்ளவங்களை வந்து இங்கே சேர்த்துக்கிடுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு ஹாஸ்டல் பார்த்துட்டோம். இப்போ மூணாவது ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச்இ, அதாவது சிறப்பு நிலை விளையாட்டு விடுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொல்லணும்னா ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஆஃப் எக்ஸலன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் சேரக்கூடியவங்களுக்காக அப்ளை பண்ணக்கூடிய ஹாஸ்டல் இது. இதில் வந்து நம்ம டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணி அது அதுக்கப்புறம் நம்ம எக்ஸாம்லாம் பாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த விடுதியில் தங்கியிருந்து அங்கே அவங்க வந்து ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஹாஸ்டலை பற்றி பார்த்தோம், அதாவது சிஓஇ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச். இந்த ரெண்டு ஹாஸ்டலுமே பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு ரெண்டுலேயுமே இருக்கும். இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது சிஓஇயில் வந்து ஆறு, ஏழு, எட்டு இந்த மூணு வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஜாயின் பண்ணேன்னு சொன்னோம்னா காலேஜ் வரைக்குமே அவங்களே வந்து எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. இப்போ வந்து எஸ்ஹெச்சில் வந்து ஏழு, எட்டு, ஒம்பது, பதினொன்று இதில் நம்ம ஜாயின் பண்ணோம்னா நம்மளை டுவெல்த்து வரைக்கும் பார்த்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்துக்கு அப்புறம் நம்ம வெளியில் வந்துட்டு மறுபடியும் நம்ம எஸ்ஹெச்இக்கு வந்து சிறப்பு நிலை விளையாட்டு விடுதிக்கு நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஜாயின் பண்ணணும். உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து காலேஜ் வரைக்கும் பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சிஓஇ, அதாவது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸில் நம்ம சேர்த்து விட்டுட்டோம். ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் நம்ம சேர்த்து விட்டுட்டோம்னு சொன்னால் காலேஜ் வரைக்கும் அது அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதுதான் வந்து ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலினுடைய என்ட்ரன்ஸு. இங்கே தான் வந்து மாணவர்கள் எல்லாமே தங்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து பஸ்ஸு அவங்க ஹாஸ்டலினுடைய வாசல்லே வந்து நிற்கிது. இப்போ ஒவ்வொரு மாணவர்களாக வந்து அவங்க கிளம்பக்கூடிய நேரம் வந்ததுனால எல்லாரும் பஸ்ஸில் போகிறாங்க. இப்போ அதே மாதிரி காலையிலையும் ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பயோமெட்ரிக் முறையில் வந்து நம்ம வந்து ஃபிங்கர் வச்சு ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு அதாவது பிள்ளைகள்லாம் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே ரெண்டு தடவை செக் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. உங்களுடைய குழந்தைகளையும் விளையாட்டில் பெரிய வீரராகவோ வீராங்கனையாகவோ ஒலிம்பிக்கில் சேர்ந்து தங்கப்பதக்கங்களை வென்று வருவதற்கு இதுபோன்ற அரசு சலுகைகளை பயன்படுத்தி கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போதும் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவிலான விடுதி தேர்வு எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற இடங்களை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து பழைய ரிப்போர்ட்டு. இதுவுமே வந்து மாவட்ட அளவிலான தேர்வு நடைபெறக்கூடிய இடம், அதுக்கப்புறம் நாள், அதுக்கப்புறம் நேரம், அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இதுவுமே பழைய ரிப்போர்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவிலான தேர்வுகள் நடைபெறும் இடம், அதுக்கப்புறம் நாள், அதுக்கப்புறம் நேரம், இது எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் இருக்குங்கிறதுக்காக வேண்டி எக்ஸாம்பிளுக்கு தான் இதை காமிக்கிறேன். இவ்வளோ நேரம் நீ சொன்னது எனக்கு ஒன்றுமே புரியலப்பா, எனக்கு நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது.
Phone number plus WhatsApp number ரெண்டும் ஒன்று தான். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் செஞ்சீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக பொறுமையாக அழகாக பதில் சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் லைன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஏன்னா வந்து உங்களை மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டி வரலாம். நமக்கு முந்தினவங்களுக்கு பதில் சொல்லிட்டு நமக்கு கண்டிப்பாக அவங்க வந்து டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய சந்தேகம் எல்லாத்தையும் நம்ம அவங்கள்ட்டே கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் மறக்காமல் பதிவிடுங்க.